Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ராணுவ வீரரின் அறிவுறுத்தலில் பாதாள உலக கும்பலால் கொலை செய்யப்பட்ட லசந்த, விசாரணைகளில் தகவல். போர்க்காலத்தை விட பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அனுரவின் திட்டமிட்ட செயல் என்கிறது மொட்டு கட்சி. மன்னார் நகரசபையின் ஒப்புதலை பெற்றுக்கொள்ளாத காற்றாலை திட்டம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார் நகர முதல்வர். காவல்துறை விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் பெருமளவு ஆயுதங்களும் பறிமுதல். பிகேயின் தயாரிப்பில் உருவாகும் மில்லர் முழுநீள திரைப்படம் யாழில் நாளை தொடக்க விழா.
தொடர்வன விரிவான செய்திகள். Sri Lanka ராணுவத்தை விட்டு வெளியேறிய சிப்பாய் ஒருவருக்கு வழங்கப்பட்ட நிதி ஒப்பந்தம் ஊடாக தென் மாகாணத்தில் இயங்கும் பாதாள உலக கும்பலால் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கொலை சம்பவத்தை செய்த கொலையாளி இப்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவரை கைது செய்ய விசேட காவல்துறை குழு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்த நேரத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகள் மூலம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கொலையாளியை அடையாளம் காண முடிந்ததாக விசாரணை குழுக்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் கொலையாளி மற்றும் மோட்டார் சைக்கிளில் வந்த பாதாள உலக குழு உறுப்பினர் ஆகியோர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்த பின்னர் அவர்கள் சென்ற வழியை கண்டறிய நேற்று முதல் காவல்துறையினர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றொரு கூட்டாளியுடன் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றார் எனவும் வழியில் இருவரும் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் தப்பிச் சென்றனர் எனவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் கொலை நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் நடந்த உரையாடல்கள் குறித்த தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகளையும் ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளனர்.
இலங்கையில் போர்க்காலத்தை விடவும் தற்போது பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொலை செய்யவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது பயங்கரமானது எனவும் தமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கோரிக்கை விடுத்திருந்த போதும் அது வழங்கப்படாத சூழ்நிலையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். நாட்டில் 30 வருட காலம் போர் நிலவிய போதும் விடுதலை புலிகள் கூட இவ்வாறு அச்சமின்றி அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொல்லவில்லை எனவும், ஆனால் JVP ஆட்சியின் கீழ் இவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காக பாதாள குழு என்ற போர்வையில் தமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நாய் பூனைகள் போல சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது எனவும் பாதாள குழுக்களை ஒடுக்குகின்றோம் என்ற போர்வையில் அக்குழுக்கள் பலப்படுத்தப்படுகின்றனவா என்ற சந்தேகமும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது எனவும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் ஜனவரி 12ஆம் திகதி முதல் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது குற்ற செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 5414 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சந்தேகத்தின் பேரில் 1,29,448 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 56,365 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கைது நடவடிக்கையின் போது மொத்தமாக 61,27,131 பேர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் 47,938 பேர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியதாகவும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அஜாக்கிரதையாக வாகனம் செலுத்துதல் உள்ளிட்ட வீதி போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் 7,69,933 பேருக்கு எதிராக காவல்துறையினர் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த நடவடிக்கைகள் மூலம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நேற்று வரை 67 T56 துப்பாக்கிகள், 73 ரக கை துப்பாக்கிகள், 50 ரிவால்வர்கள் மற்றும் 1907 ஏனைய ஆயுதங்கள் உட்பட மொத்தம் 2097 துப்பாக்கிகளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். மேலும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் அக்டோபர் 22ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் 1482 கிலோ 820 கிராம் ஹெரோயின், 14,434 கிலோ 468 கிராம் கஞ்சா, 32 கிலோ 642 கிராம் ஹொக்கையின், 2542 கிலோ 454 கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 39,61,790 போதை மாத்திரைகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
மன்னார் நகர சபை பிரிவில் அமைக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை செயல் திட்டத்திற்கு மன்னார் நகர சபையினால் வழங்கப்படுகின்ற குடிபுகு சான்றிதழை அவர்கள் இதுவரை பெற்றுக்கொள்ளவில்லை என்று மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். குறித்த சான்றிதழை பெற்றுக்கொள்ளாமல் அவர்கள் தமது செயல்பாட்டை தொடர்ந்து முன்னெடுத்தால் நகரசபை கட்டளை சட்டத்திற்கு அமைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முக்கியமான விடயமாக காற்றாலை மின்சாரத்துக்கு வந்து UDA, அதாவது ஏர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, நகர அபிவிருத்தி அதிகார சபை வந்து அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த அனுமதியிலே எங்களுக்கான எந்த விதமான வகைபாகமும் இல்லை. அதில் நகர சபைக்கான வகைபாகம் எதுவுமே இல்லை. அதாவது எங்களது ஆலோசனை பெறப்படவில்லை, எங்களது அனுமதி பெறப்படவில்லை. உண்மையிலேயே யூடிஏ வந்து அனுமதியை கொடுத்திருக்கிறது. சில நிறுவனங்கள் என்ற அனுமதியோடு யூடிஏ தனது அந்த அனுமதிகளை பரிசீலித்து கொண்டு அனுமதியை கொடுத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே நேற்று நடந்த கூட்டத்திலே நான் அவர்களிடத்தில் வினாவிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அவர்களது சட்டம் 1986ஆம் ஆண்டு சட்டத்தின்படி யூடிஏ வந்து 9,000 சதுர அடிக்கு மேற்பட்ட கட்டடங்களுக்கும் அதேபோன்று 1 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களிலே செய்கின்ற அபிவிருத்திகளுக்கும் யூடிஏ வந்து அனுமதியை கொடுக்கிறது. ஆனால் உண்மையிலேயே நகர சபையின் சட்டம் 1939ஆம் ஆண்டு 255வது பிரிவு 118 சொல்கிறது அனுமதியற்ற கட்டடங்களுக்கான அறிவுறுத்தல்களை கொடுக்க வேண்டும். 119 சொல்கிறது அனுமதியற்ற கட்டடங்களை உடைக்க வேண்டும் என்று. உண்மையிலேயே காற்றாலைக்கு கொடுக்கப்பட்ட அனுமதி வந்து நகரசபையின் எந்த விதமான ஆலோசனைகளும் அனுமதியும் இல்லாமல் கொடுக்கப்பட்ட கட்டடம் அனுமதி. இந்த காற்றாலை மின்சாரம் வந்து குடிபுக சான்றிதழ்களை எடுத்திருக்கிறார்கள் என்று அவர்கள் இதுவரையும் குடிபுக சான்றிதழ்கள் எடுக்கவில்லை, குடிபுக சிஓசி எடுக்கவில்லை. நான் சொல்லியிருக்கிறேன், சிஓசி இல்லாமல் எந்த விதமான காற்றாலையை மின்சாரத்தை உற்பத்தி செய்து வியாபாரம் பண்ணுவதோ அல்லது அவர்கள் கட்டியிருக்கிற கட்டிடங்களை பாய்ப்பதோ முற்றாக தடை செய்யப்பட வேண்டும்.
இலங்கையில் 2024ஆம் ஆண்டில் திருமணங்கள் கணிசமாக குறைந்துள்ளதாக மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் பிறப்பு வீதமும் குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
2024ஆம் ஆண்டில் மொத்தம் 1,39,290 திருமணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 8% குறைவாகும் என தரவுகள் குறிப்பிட்டுள்ளன. 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியின் காலத்தில் நாடு முழுவதும் 1,71,140 திருமணங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. முன்னதாக வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ புள்ளி விவர தரவுகளின்படி பிறப்புகளிலும் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 2024ஆம் ஆண்டில் 2,20,761 பிறப்புகள் பதிவாகியுள்ளன. இது 2020ஆம் ஆண்டில் பதிவான 3,01,706 பிறப்புகளுடன் ஒப்பிடுகையில் குறிப்பிடத்தக்க அளவில் குறைவாகும் என தரவுகள் குறிப்பிட்டுள்ளன.
IBC Tamil மற்றும் லங்காஸ்ரீ குழுமத்தின் தலைவரும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையின் உரிமையாளருமான கந்தையா பாஸ்கரனின் தயாரிப்பில் ஈழத்து கலைஞர்களை முன்னிலைப்படுத்தி உருவாகவுள்ள மில்லர் முழுநீள திரைப்படத்திற்கான தொடக்க விழாவானது நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நாளைய தினம் மாலை 5 மணியளவில் இடம்பெறவுள்ளது. ஈழத்து வரலாற்றில் மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கந்தையா பாஸ்கரனின் தயாரிப்பில் உருவான பொம்மை திரைப்படத்திற்கான சிறப்பு முன்னோட்டம் அண்மையில் யாழில் திரையிடப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. Sri Lanka அரசாங்க பல் வைத்தியர்கள் சங்கம் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நவம்பர் மாதம் 6ஆம் தேதி குறித்த போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் பல் வைத்திய சேவைகள் பணிப்பாளரின் தன்னிச்சையான நடவடிக்கைகள் காரணமாக பல பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக அரசாங்க பல் வைத்தியர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. பணிப்பாளரின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப்படுவதாக அரசாங்க பல் வைத்தியர்கள் சங்கத்தின் தலைவர் நளின் தம்மிக்க தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மீனவர்களின் வளர்ச்சிக்கு கடந்த காலத்தில் மீனவர் சங்கங்களுக்கு வழங்கப்பட்ட மண்ணெண்ணெய் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை பறித்து பிரதேச சபைக்கு வழங்குவதற்கான செயற்பாட்டை வன்மையாக கண்டிப்பதாக கிழக்கு மாகாண மீனவர் தொழிற்சங்கத்தின் தலைவர் ரத்னம் பத்மநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு கிழக்கு மீனவர் தொழிற்சங்கங்கள் இணைந்து பாரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தற்போது இரண்டு தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று களுவங்கண்ணி, பாலமீன் மடு. காத்தான்குடி செயலற்றிருக்கிறது, கல்லாரும் செயலற்றிருக்கிற நிலையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நன்றாக விளங்கும். இந்த செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த பாலமீன் மடு பொறுத்த மட்டும் நாங்கள் மீனவர்கள் ஒட்டுமொத்த 7-8 சங்கத்தில் உள்ள 300 படகுக்கு மேற்பட்ட வெளியின இயந்திர படகுகள் அது எங்களுக்கு பயன் தரக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதையும் சொல்ல போனால் நான் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த எரிபொருள் நிலையம் எங்களுக்கு தரப்பட்டது. அதை இதுவரை காலமாக நாங்கள் எந்த ஒரு பழுதுபடாமலும் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அதில் சில இதை பிரதேச செயலகத்துக்குள்ளே உள்வாங்கிறதுக்காக சில நாசகார வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் ஒரு காலம் இதுக்கு அது அனுமதி வழங்க மாட்டோம் என்பதையும், இந்த எரிபொருள் நிலையத்தால் வர எங்களை இந்த குத்தகைக்கு ஒரு தனிநபர் ஒருவருக்கு குத்தகை கொடுத்திருக்கிறோம். அந்த குத்தகை வாடகை பணத்தை கொண்டு தான் நாங்கள் மரண கொடுப்பனவு 2 கிராமங்களை அண்டி அது பாறையமடு திராயமடு அதை இட்டு நாங்கள் பாடசாலை வளர்ச்சிக்காகவும் விளையாட்டுக் கழகங்களுடைய வளர்ச்சிக்காகவும் பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதை எங்களிடமிருந்து பறித்து சென்றால் நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிப்பாக அவங்க எங்களிடமிருந்து எடுத்து செல்வாங்களா இருந்தால் நான் கிழக்கு மாகாணம் மட்டுமில்லை, வடமாகாண தொழிற்சங்கமும் ஒன்றிணைந்து பாரிய போராட்டம் ஒன்றை நிலைநிறுத்துவோம் என்றதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன்.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக ஸ்ரீலங்கா பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
நவம்பர் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 2362 தேர்வு மையங்களில் தேர்வு நடைபெறும் என்று ஸ்ரீலங்கா பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வு டிசம்பர் 6, 2025 சனிக்கிழமை நடைபெறும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நாடு முழுவதும் 1665 மையங்களில் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினரை விஜய் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பத்தினரை மாமல்லபுரத்துக்கு வரவழைத்து நாளை மறுதினம் திங்கட்கிழமை விஜய் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீடாக தலா 20 லட்சம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். தாய்லாந்து மன்னரின் தாயார் ராணி ஸ்ரீகித் தனது 93வது வயதில் உயிரிழந்துள்ளார். பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்ட அவர் 2019ஆம் ஆண்டு முதல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த மாதம் இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ராணுவ வீரரின் அறிவுறுத்தலில் பாதாள உலக கும்பலால் கொலை செய்யப்பட்ட லசந்த, விசாரணைகளில் தகவல். போர்க்காலத்தை விட பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அனுரவின் திட்டமிட்ட செயல் என்கிறது மொட்டு கட்சி. மன்னார் நகரசபையின் ஒப்புதலை பெற்றுக்கொள்ளாத காற்றாலை திட்டம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார் நகர முதல்வர். காவல்துறை விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் பெருமளவு ஆயுதங்களும் பறிமுதல். பிகேயின் தயாரிப்பில் உருவாகும் மில்லர் முழுநீள திரைப்படம் யாழில் நாளை தொடக்க விழா.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.